இப்போ அந்த அல்வாவுக்கு வந்து வாழை இலையை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். நான் இந்த சாப்பிட்றதுக்கு ரவுண்டாக தட்டில் போட்டு கட் பண்ணி கொடுப்பாங்களா அந்த இலை தான் ஒரு 3 வாழை இலை எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா சுருட்டிட்டு கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதுவே நிறையா வரும். அதனால் நம்ம இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கழுவிக்கலாம். கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். பாருங்கள், நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கலாம். எவ்வளோ சக்கை வந்திருக்கு. இந்த சக்கையை எடுத்து வீசிட வேண்டியது தான். நீங்கள் அரைக்கும்போது கொஞ்சம் பிளேடில் சிக்கிக்காமல் பார்த்து அப்பப்போ பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு கப்பில் அளந்துக்கலாம். ஒரு கப்பு வந்திருக்குது. இந்த கப்புக்கு தான் நம்ம அளவு, எந்த கப்பில் பால் எடுக்கிறோமோ அதுக்கு நீங்கள் எல்லாமே அளந்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு வாழை இலை சாறு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதே கப்புக்கு ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, இன்னும் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தமாக 3 கப்பு வாழை இலை ஜூஸோடு சேர்த்து மொத்தமாக 3 கப்பு வாழை இலை ஜூஸ் ஒரு கப்பு. இப்போ 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறோம் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் எந்த கப்புக்கு அளக்குறீங்களோ அந்த கப்புக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருக்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு அப்படியே சிம்லேயே கட்டி விடாமல் கை விடாமல் அப்படியே கலந்துக்கோங்க. இல்லைன்னா கட்டி கட்டி ஆயிரும். அதனால் சிம்மில் வச்சே நல்லா வேக விட்டுடுங்க. ஹையில் வச்சோம்னா அடி பிடிச்சிரும். அதே சமயத்தில் சீக்கிரமாக நம்மளுக்கு மெல்லமாக வேகணும். கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா வேகணும். அதனால் அடுப்பை கம்மி பண்ணி அப்படியே கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். அதே கப்புக்கு ஒரு கப்புக்கு சர்க்கரை, கார்ன்ஃப்ளவர் எடுத்த கப்புலேயே தான் ஒரு கப்பு சர்க்கரை போட்டிருக்குது. நீங்கள் இது எல்லாத்தையுமே ஒரே கப்பில் அளந்துக்கோங்க. சர்க்கரை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு அப்படியே ஒரு கொஞ்சமாக சிம்மில் வச்சே கலந்து விட்டுக்கோங்க கைவிடாமல். இப்போ வந்து நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு தான் ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு. எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக சால்ட்டு போட்டோம்னா அந்த இனிப்பு வந்து நல்லா தூக்கலாக இருக்கும்.
நல்லா இனிப்பு வந்து நல்லா தித்திப்பாக கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுடுங்க. போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கார்ன்ஃப்ளவர் நல்லா வெந்து கலரே லைட்டாக மாறிடுச்சு பார்த்திங்களா? இப்போ திரும்பவும் ஒரு 2-3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கங்க. இதுக்கு ரொம்பவும் நெய் தேவைப்படாது. இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். இப்போ லைட்டாக ஒட்டுது பார்த்திங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ இதுக்கு இன்னும் 2 ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா போதும். நான் சின்ன ஸ்பூனுக்கு தான் ஊற்றிருக்கேன், அதனால் நிறைய ஊற்றுற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கிறேன். போட்டு பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில் அப்படியே ஒட்டாமல் வரணும். இன்னும் கொஞ்சம் 2 நிமிஷம் இருந்தோம்னா ரெடி ஆயிரும். இந்த அல்வா சுட சுட சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாழை இலை வாசம் வரும், அந்த சாரோட வாசம் வரும்னு நினைக்காதீங்க. இப்போ கொஞ்சமாக முந்திரியும் வெள்ளரி விதையும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கடைசியில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா பாத்திரத்தோடு அப்படி கலக்கும் போதே சுருளை அப்படியே வருது பார்த்திங்களா? நல்லா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். நல்லா கலக்கும்போது அப்படியே ஒட்டி வரணும். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கிறேன், அதில் எடுத்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த வாழை இலை சாரோட வாசம் வரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு இப்படியேவும் சாப்பிட்லாம். சூடாகவும் ஒரு பவுலில் போட்டு இப்படியேவும் சாப்பிட்லாம், கட் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ உடனே சூடாக வேணும்னா ஒரு கிண்ணத்தில் போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ கட் பண்ணிக்க போகிறேன், அதனால் இப்படி ஊற்றி நல்லா ஒரு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இது ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு அப்படியே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான வாழை இலை அல்வா ரெடி. வாழை இலையில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம வாழை இலையில ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அது ஃப்ளேவரே அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு தடவை சாறு அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாழை அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.